இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே. உடல், காயம், உணர்வு இந்த மூன்று குறிப்பு உணர்த்தும் ஒரு சொல் என்ன? சரியான பதில் வலி. கடிகாரம், ரோஜா, தராசு. சரியான பதில் முள். போர், ஆயுதம், கத்தி. சரியான பதில் வாள். ஒரு உறுப்பு, ஐம்புலன், ஒலி. சரியான பதில் செவி. குளிர்காலம், பெய்வது, குளிரும்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
நிலம், களம், வயல். சரியான பதில் கழனி. மனம், எண்ணம், ஞாபகம். சரியான பதில் நினைவு. சாயல், அச்சு, பிம்பம். சரியான பதில் நிழல். மண், பயிர்கள், சத்திடுவது. சரியான பதில் உரம். இயற்கை, தென்றல், வீசுவது.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கூட்டம், சபை, குழு. சரியான பதில் சங்கம். உலோகம், வட்ட வடிவம், காசு. சரியான பதில் நாணயம். விளையாட்டு, களைப்பு, புழுக்கம். சரியான பதில் வியர்வை. ஒரு இனம், மனிதர், மீசை. சரியான பதில் ஆண்கள். மா, பலா, வாழை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
ஆலமரம், கிளை கீழ்நோக்கி வளர்வது. சரியான பதில் விழுதுகள். நட்சத்திரம், மணமகன், மணமகள். சரியான பதில் பொருத்தம். மனிதன், தொண்டை, பேச்சு. சரியான பதில் குரல் வளை. உறவுமுறை, உடன்பிறப்பு, அண்ணன். சரியான பதில் சகோதரன். வீணை, வெள்ளை தாமரை, ஒரு கடவுள்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
லாப நோக்கு, மலிவு, தரம் குறைந்த. சரியான பதில் கலப்படம். குளவி, உருண்டை வடிவம், அரைப்பது. சரியான பதில் ஆட்டுக்கல். பாண்டவர்கள், சகுனி, துரியோதனன். சரியான பதில் மகாபாரதம். ஒரு கடவுள், வடமாலை, ராமனின் தூதுவன். சரியான பதில் ஆஞ்சநேயர். அதிர்ச்சி, அதிசயம், ஆச்சரியம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.